உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு 2026ஆம் வருடம் கும்பராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த திருப்பங்களாகவும் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வ செழிப்போட வாழக்கூடிய அற்புதமான வருடமாக அமைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, ரொம்ப கஷ்டங்களை கடந்துட்டீங்க. ஒரு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் பலவித பாதிப்புகளும் உடல் ஆரோக்கிய ரீதியிலிருந்து மன அழுத்தத்திலிருந்து உங்களோட இருந்தவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அந்த நிலை எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. ஆனால் எவ்வளோ எஃபோர்ட் போட்டீங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுத்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. ஆனால் கஷ்டத்திற்கு உண்டான பலன் கிடைக்காத ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அப்பேற்பட்ட மன அழுத்தங்கள் எல்லாத்திற்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய அருமையான காலமாக இந்த 2026ஆம் வருடம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதுலேயும் ஜூன் 2ஆம் தேதி வரைக்குமே குரு உங்களுக்கு வந்து அருமையான இடத்துல தான் இருக்க போகிறார். 5ஆம் பாவத்தில் சனி பகவான் 2ஆம் பாவத்தில் பாதச்சனியாக மாறினாலும் ப்ளஸ் லக்ன பாவத்தில் ராகுவும் ப்ளஸ் 7ஆம் பாவத்தில் கேதுவும் டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்குமே இருக்க போகிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தால் கும்பராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு வளர்ச்சி கிடைக்க போகுது. குறிப்பாக தொழில் ரீதியில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புது புது முயற்சிகள் 2025 அதுவும் கடைசியிலலாம் நீங்கள் கண்டினியூ பண்ணியிருப்பீங்க. ஏற்கனவே கண்டினியூ பண்ணி அதில் சில குழப்பங்களோடு கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாமே 26இல் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பெரிய லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் வேலையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. ஏன்னா வேலையிலே நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. அந்த மன உளைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சனாலாக வந்திருக்கும். அந்த மன உளைச்சலால் உங்களுடைய வேலையை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமா, இல்லை இதை விட்டுட்டு வெளியில் வந்துடலாமா, இப்படி பல யோசனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உருவாக்க போகிறீங்க 2026இல். இட மாற்றங்கள் உண்டாக்கலாம்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். பட் ஆனால் அந்த வேலை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை விட்டுட்டு அந்த இடத்துக்கு போங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து இருவருக்கும் இடையே ஒன்றும் இல்லாத ஒரு சில விஷயங்கள் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நிலை. இது வந்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய பாதிப்புகளை சந்தித்தவங்க நிறைய. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா, அமையுமா அப்படின்ற பல யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருந்தாலும் அந்த யோசனைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒருவேளை உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் இந்த சுக்கிரன் ப்ளஸ் குரு இவனுடைய கனெக்டிங், இந்த புத்தியோ இந்த அந்தரமோ இந்த திசையோ ஏதோ ஒன்று கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. அந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் தரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இருவரும் இணைந்து பரஸ்பரமாக பேசி நம்ம ஒரு சின்ன சில விஷயங்கள் இருவருக்குள் எதுவுமே தொடர்பு கொள்வது நல்லது. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு பேசியிருப்பீங்க, ஒரு அண்ணா அக்கா தங்கச்சியாக ஏதாவது ஒரு விதமாக பேசினாலும் அது தவறுதலான ஒரு சூழலை உண்டாக்கிடும். உங்களுக்குள்ள ஒரு விரிசலை உருவாக்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் அதை நல்ல ஆழ்ந்து ஆராய்ந்து நீங்கள் செயல்படுவது நல்லது. அதே சமயம் திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே டைவர்ஸ் வரைக்கும் போச்சே நினச்சவங்க கூட அதை விட்டு வெளியில் வந்து மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏற்கனவே சில வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதிலிருந்து ரிலீஃபாகி ஒரு நல்ல அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகக்கூடிய ஒரு அருமையான மறுமணத்திற்குண்டான ஒரு அருமையான காலமாகவும் இது இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகளில் திருமண முயற்சி ரொம்ப தடையாகவே இருந்திருக்கும். அந்த திருமண முயற்சி உடனடியாக உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா வக்ர நிலையில் இருந்த குரு பகவான் அதுவும் அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு இது எல்லாத்தையும் மாறி இந்த இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நிலையை உண்டாக்கிடுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் கடைசியில் இத்தனை நாட்களாக கஷ்டத்தை கொடுத்தவர் போகிற நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இங்கே 100% இருக்குது. ஏதோ ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு இருக்கிறதா நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை, இருக்குது. அது உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வந்து அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சை எழுதிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இதற்கு முன்னாடி அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிருக்கும். இப்போ அது டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா ப்ரமோஷன் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கு உண்டான வருடமாக இது அமைய போகுது. ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கிற விஷயம் உங்களுக்கு இப்போ டக்குன்னு கைக்கூடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு அருமையான சான்ஸ். மிஸ் பண்ண வேண்டாம், யோசிக்காமல் இறங்கி ஒர்க் அவுட் பண்ணிவிடுங்க, முடிச்சிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தது மெயினாக இன்னொன்று சொல்லணும்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்னென்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு சில தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் செய்யலாம் செய்யலாம் நினச்சிருப்பீங்க, தடங்கள் ஆகிட்டே வந்திருக்கும். இப்போ யோசிக்க வேண்டாம், சடனாக இறங்கிச்சு. அதுவும் ஜூனுக்குள்ளே நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க, யோசிக்க வேண்டாம், போல்டாக இறங்குங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்கனவே பண்ணியிருந்தாலும் அது ட்ரிபிளாக உங்களுக்கு வந்து கை சேரும். உங்களுடைய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான ஒரு வருஷமாக இது இருக்க போகுது. அதே சமயம் உங்களுடைய பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அவர்கள் கல்வி ப்ளஸ் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகும். அவர்கள் திருமண வயதில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண வயதுக்குட்பட்ட அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். ப்ளஸ் நம்ம வேலை சார்ந்த வாய்ப்புகளும் கைக்கூடி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் ஜூனுக்குள்ளே செஞ்சுருங்க. ஜூனுக்கு மேலே எதையும் செய்கிறது தவிர்த்துருங்க. அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணேன், ஆனால் எதுவுமே கூட மாட்டேங்குது, மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த வருஷத்தில் அது கைக்கூடி வரும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா இப்போ உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சிக்குண்டான இருந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வுக்குண்டான ஒரு நல்ல காலமாக தான் இது மாறும். அதனால் இது உங்களுக்குரிய ஒரு காலம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கட்டுங்க. பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைஞ்சால் யோசிக்காமல் வாங்குங்க. ஆனால் வண்டி வாகனங்கள் வாங்குற விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோட கொஞ்சம் யோசிச்சே செயல்படுங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்தால் இது பொங்கும், முதல் சுத்தாக இருந்தால் மங்கும். அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளாகவே இருந்திருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வந்து இப்போ சாதக நிலையை உண்டாக்கிடும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இது எல்லாமே ஒரு நல்ல கிளாரிட்டிக்கு உங்களுக்கு வந்துடும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே நேரத்தில் தாய் வழி சொந்தங்கள் ரீதியில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும், அதை பயன்படுத்திக்கிங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமோட எச்சரிக்கையோடு செயல்படுங்க. அலட்சியமாக இருந்துட போகிறீங்க, அது தப்பாக மாறிடும். அதனால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களை நம்பி ஒப்படைச்சிங்கன்னா அதில் உங்களுடைய கவனம் அவசியம். அது பார்த்து பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செயல்பட்டு அது முடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்த அந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இதில் இருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக கடன் சுமைகளில் இருக்கிறோம், அந்த கடனிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்ச உங்களுக்கு மீண்டு வெளியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை அடையிறதுக்கு உண்டான வருடமாக இது உங்களுக்கு திகழக்கூடும். மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வருடம் உடம்புல இருக்கிற எல்லா பாதிப்புகளும் விலகி ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறீங்க. அது எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற ஒரு அருமையான வருடமாக இது மாறப்போகுது. கும்பராசி அன்பர்களே, முயற்சிகளை பலப்படுத்துங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. உங்களுடைய கடின உழைப்பும் மிகுதியான ஆற்றல் மிக்க அட்வான்டேஜான யோசனைகளும் உங்களை பெரிய இலக்கை நோக்கி பயணம் பண்ண வைக்கும். அரசியல் ப்ளஸ் மருத்துவத்துறை, அதே நேரத்தில் அறிவியல் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையில் இருந்து பல புது முயற்சிகளில் இறங்கி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இருக்கும். அதே நேரத்தில் சினிமா துறையில் இருக்கிறவங்களை ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நீங்கள் உங்கள் முயற்சியால் சில விஷயங்கள் செய்திருப்பீங்க. அது உங்களோட இருந்தவங்க தான் அதில் வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இப்பவும் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி கடைசி நேரத்தில் பிரேக் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருடத்தில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்கன்றது 100% உங்களுக்கு 100% ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை மனசில் நினச்சிக்கிங்க. முயற்சியை பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. வீடு வாங்குறதுக்கு உண்டான காலமும் ப்ளஸ் பூமி வாங்குறதுக்கு உண்டான காலமும் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் ப்ளஸ் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச் சிறந்தது. பரல்கள் 3க்கு மேலே 4, 5, 6, 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளை எடுத்தீங்கன்னா அது 100% சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.